என்னோட சொந்தக்காரங்கள எவ்வளவு பேர் மருத்துவர்கள் தான் காப்பாத்திருக்காங்க. ஆனா ஒருத்தர் பின்னாடி உட்கார்ந்து எந்த விதமான இதுவுமே இல்லாம அந்த உற்பத்தியை தொடர்ந்து கொண்டு வந்து நம்ம வந்து அந்த ஏறி முன்னேறி போனதுனாலதான் நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு உணவு தேவையை பூர்த்தி செய்ய முடியுது. இந்த மாதிரியான ஒரு ப்ரோக்ராம் உலகத்துல நாடுகள்ல கூட கிடையாது அப்படின்றத நான் சொல்லல, ஐநாவுடைய ஒரு மிக முக்கியமான தலைவர் சொல்றாரு. WHO அமைப்புமே வந்து இதுதான் சொல்லுது. Food security for one hundred and forty crore people அப்படின்றது நினைச்சு பார்க்க முடியாது. இதே இயற்கை விவசாயத்தை நம்ம ப்ராக்ரஸிவா எடுத்துட்டு போகணும். ஒரே நாள்ல இது எல்லாமே இயற்கை விவசாயமா மாத்திர முடியுமானா சத்தியமா முடியாது. அந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை இலங்கையில ரெண்டாயிரத்தி இருபதுல அவங்க ட்ரை பண்ணாங்க. ராஜபக்சே ஒரு நாள் ஐநா சபையில போய் பேசினாரு, நாங்க வந்து உலகத்தோட முதல் இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய நாடா இருப்போம், எங்க நாட்டுல இருந்து உற்பத்தி செய்யக்கூடிய அனைத்தும் இயற்கை விவசாயமா தான் இருக்கும் அப்படின்னாரு. பயிர் வளர்ந்துகிட்டு இருக்கு, மரப்பயிர் வளர்ந்துகிட்டு இருக்கு, தேயிலை வளர்ந்துகிட்டு இருக்கு. ஒரே பேனர் போட்டாங்க, எந்த விதமான பூச்சிக்கொல்லியும் நம்ம வந்து இறக்குமதி செய்யக்கூடாது, விற்பனை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அந்த நாட்டோட தேயிலை உற்பத்தியும் அந்த நாட்டோட விவசாய உற்பத்தியும் கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் சரிஞ்சு அந்த நாடு.